ஸ்ரீ சிதம்பரம் சுவாமியே சரணமையப்பா. நமோ குரவே வாஸுதேவாய! ஜய குருதேவ தத்த! ரொம்ப உத்தமமான ஒரு புண்ணிய தினம் ஸ்ரீ பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரியவர்ய சாக்ஷாத் தத்தஸ்வரூப டேம்பே சுவாமி மகாராஜ் ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதிகளுடைய ஜெயந்தி தினம். அதாவது கங்கையை பார்த்தாலோ நினச்சாலோ ஸ்நானம் பண்ணினாலோ ஸ்பரிசிச்சாலோ புண்ணியம் அப்படின்னு ஒரு வச்சனம் இருக்குது. இந்த கங்காதி தீர்த்தங்களும் ஒரு தீர்த்தத்துக்கிட்டக்க போகிறதான். பொதுவாக கங்கையிலையோ புண்ணிய தீர்த்தங்கள்லையோ போனால் எல்லா பாவத்தையும் போக்கி விடுறது. ஆனால் அந்த தீர்த்தங்கள்லாம் ஒரு தீர்த்தத்தை கிட்ட நாடுறதுன்னு சொல்லி சொன்னால் அதுதான் மகான்கள் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. தீர்த்தம் குர்வந்தி தீர்த்தானி அப்படிங்கிற வச்சனம் இருக்கிறதுனால இந்த மகான்கள் அந்த நதியில் வந்து ஸ்நானம் பண்ணுறதுனாலையும் அந்த க்ஷேத்திரங்களில் அவருடைய பாததூடி படுறதுனாலையும் அதற்காகவே பகவான் அந்த இடங்களில் விரும்பி உரைகிறான் அப்படின்னு பாகவதாதி புராணங்கள்லேருந்து எல்லா இடத்துலையும் சுப்பிரசித்தமாக நமக்கு தெரிகிறதாக இருக்குது. அப்படி தத்தருடைய அவதாரமாக நடபாதையாக நடந்து இந்த பாரதத்தை பிரதட்சணம் செய்து வேற யாராலையும் செய்ய முடியாத ஒரு காரியம் அப்படின்னா இவர் அவதார புருஷருங்கிறதுக்கு ஒரே உதாரணம், தன்னுடையதான நிஷ்டையை எந்த காலத்திலையும் விடாமல் இருபது நாள் ஒரு மாதம் இந்த மாதிரி எத்தனையோ நாட்கள் உபவாசம் இருந்து கால்களில் பாதுகையெல்லாம் போட்டுக்காம எத்தனையோ முள்குத்தினாலும் அதை கண்டுக்காம நடக்கிறது. தன்னுடைய சரீரத்தில் ரோகம், வயத்தில் ஒரு ரோகம்ங்கிறது ஒன்று ஒரு காரணமாக வச்சுட்டார். அப்படி இருந்து கூட எத்தனையோ தூரம் தள்ளி நதியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு தான் வரது. இந்த மாதிரியான அமானுஷ்யமான காரியங்கள் வேறு யாராலையும் பண்ண முடியாத ஒன்று. அதனாலேயே இவர் தத்தமூர்த்திங்கிறது பிரத்யட்சமாக தெரிகிறது. அதில் இன்னொரு விஷயம், பாரதத்தில் இருக்கிற எல்லா நதிகள் மேலேயும் ஸ்தோத்திரம் பண்ணது. இன்னும் அநேகமான விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் எப்படி தீர்த்தத்தை நினச்சாலே ஸ்மரிச்சாலே புண்ணியமோ அதை போல தீர்த்த பாதராவும் தீர்த்த சரணராவும் மகானாவும் இருக்கக்கூடியதான இந்த நம்ம குருமூர்த்தியான சுவாமிகளை இந்த ஜெயந்தி சந்தர்ப்பத்தில் நினச்சி ஒரு நமஸ்காரத்தை செய்தோமானா பகவான் அதில் ரொம்ப திருப்தியாகி ரொம்ப நமக்கு அனுகிரகங்களை பண்ணுவாருங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமுமே இல்லை. அப்படியாப்பட்ட இந்த ஜெயந்தி சுப சந்தர்ப்பத்தில் சபையின் மூலமாக சுவாமிகளுக்கு அநேக திருக்கரணத்தினாலையும் நமஸ்காரங்களை தெரிவித்து அவருடைய ஸ்மரணை நம்ம எல்லா பாபங்களையும் போகட்டும், அவருடைய ஸ்மரணையானது நம்ம எல்லாருக்கும் எப்பவும் இருக்கட்டும்னு சொல்லி அவர்கள் திருவடிகளையே திருப்பி திருப்பி பிரார்த்தனை பண்ணுறதாக இருக்குது. நமோ குரவே வாஸுதேவாய! ஜய குருதேவ தத்த! சுவாமியே சரணமையப்பா.